ஏடா நெத்தி பூரா இப்படி பட்டையை போட்டு அடிச்சிருக்க அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அவங்கள அடிக்க முடியல, அதனால பட்டையை போட்டு அடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சீனெல்லாம் படத்தில் தான் சார் பார்த்துருக்கேன். படத்தில் தான் பார்த்துருக்கேன். ட்ரெயினில் ஒரு புள்ள தனியாக ட்ராவல் பண்ணும். திடீர்னு எங்கேயோ ஒருத்தன் ஏதோ ஒரு ஸ்டேஷனில் ஏறுவான். ஏறி விட்டு அடுத்த நாள் அந்த புள்ள நியூஸில் வர்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிடுவான். படத்தில் நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். படத்தில் அந்த புள்ள செத்து போயிடும், நெசத்தில் இந்த புள்ளையெல்லாம் உயிரோடு இருக்குது. இதில் வரைக்கும் எது எதுலையோ என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார். கூட்டி கொண்டு போய் தனியாக காட்டுக்குள்ளே வச்சு செஞ்சாங்க. டெல்லியில் ஓடுற பஸ்ஸில் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒத்து வரலன்னா ரன்னிங்லேயே பிடிச்சி தள்ளி விட்றாங்க எல்லாம். திருப்பூர்லேருந்து திருப்பதிக்கு ஒரு அம்மா ட்ராவல் பண்ணியிருக்கு. ஊருக்கு போகிறதுக்கு 4 மாதம் கர்ப்பிணி, வயிற்றுல சிசு இருக்குது, குழந்தை. அந்த அம்மா வந்த ட்ரெயினில் கூட வந்தவங்கெல்லாம் ஒரு ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்க. தனியாக ட்ராவல் பண்ணுது, லேடிஸ் கோச்சில் ட்ராவல் பண்ணுது. அந்த லேடிஸ் கோச்சில் ட்ராவல் பண்ணுற அந்த அம்மா வேலூரில் ஒரு ஸ்டேஷனில் நிற்கிது. அதில் ஒருத்தன் ஏறி இருக்கா. ஏறும்போதே அந்த அம்மா சொல்லியிருக்கு, டே இது லேடிஸ் கோச், ஏறாத அப்படின்ட்டு. அதுக்கு அந்த நாய் என்ன சொல்லியிருக்கு, இல்லைங்க ஏறிட்டேன், ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு, நான் அடுத்த ஸ்டேஷன் காட்பாடி வந்தோடனே இறங்கிக்கிறேங்க, மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உட்காந்துருக்கு. அந்த அம்மாவும் சரி ரைட்டு போய் தொலைகிறாம்போ அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருச்சு. மூவிங்கில் என்ன பண்ணியிருக்கான் அந்த மூதேவி, அந்த அம்மா கிட்ட தப்பாக நடக்க பார்த்துருக்கான். தப்பாக நடக்க பார்த்துருக்கான் வயிற்றுல. அந்த அம்மாவும் தெளிவாக எடுத்து சொல்லுது, டேய் நான் புள்ளதாச்சியாக இருக்கிறேன், இப்படிலாம் பண்ணாத, தயவு செய்து விட்டுருங்கன்னு கெஞ்சி இருக்கு. அந்த நாய் எதையுமே காதில் வாங்கலை. கஞ்சா போதில் இருந்துச்சா, குடி போதில் இருந்துச்சா, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வெளியில் இருந்துச்சா தெரியல. ஆனால் இவங்களுக்குன்னு தொக்கா வந்து மாட்டுது பாருங்க. ஒருத்தர் இல்லையா பொட்டியில் உதவின்னு கேட்கறதுக்கு கூட, அந்த கேட்டு வர்றதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு இடத்துல அந்த அம்மா ஓடுற ட்ரெயினில் மாட்டிக்கிச்சு. சரி, இவன் அந்த செயினை இழுத்து பிடிக்கலான்ட்டு போனால் கையை உடச்சுட்டான். கையை உடச்சிட்டானா சார்? தப்பிச்சு எப்படியாவது பாத்ரூமில் இருக்க செயினை பிடிச்சி இழுக்கலான்ட்டு ஓடுறப்ப அந்த அம்மா முடியை பிடிச்சி இழுத்து, ஓடுற அம்மா பிடிச்சி தர தரன்னு இழுத்து கொண்டாந்து, இது சத்தம் போடுறதுல அவன் எரிச்சலாகி அந்த அம்மாவை வந்து தள்ளி விட்டுருக்கான். ஓடுற ரன்னிங் ட்ரெயினில் பக்கத்தில் ட்ராக்கு போட்டுக்கிட்டு இருந்ததுனால அந்த அம்மா தப்பிச்சிருச்சு. இல்லை இவன் தள்ளி விட்ட நேரத்தில் ட்ராக் இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு ரன்னிங்கில் இருக்க ட்ராக்காக இருந்து ஏதாச்சும் ஒரு ட்ரெயின் கீனு வந்துச்சுன்னா அந்த அம்மா காலி. முழிச்சு பார்த்துட்டு அந்த அம்மா சொல்லுது, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, எனக்கு ஆளையும் தெரியாது, எனக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அவன் என்னை எட்டு தப்பாக நடக்க பார்த்தா, அப்படி தப்பாக நடக்கிற பார்க்குறவன்ட்டு நான் தப்பிக்க ட்ரை பண்ணேன், அவன் என்னைய தள்ளி விட்டான். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு லக்கு இருந்தால் உசுரோடு இருந்திருக்கான். ரன்னிங் ட்ரெயினில் சார் 4 மாதம் அது அவன் எதுக்குமே மசியலை. கெஞ்சுது அந்த அம்மா, வேண்டாங்குது, வயிற்றுல புள்ள இருக்குன்னுது, எதுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு அவன் கேஷுவலாக அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டானா சார். அதுக்கப்புறம் அவனை எப்படி அந்த கண்டுபிடிச்சது தான் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அந்த அம்மா கிட்ட அந்த இதில் இருப்பாங்க இல்லை சரித்திர குற்றவாளிகள், அதை எடுத்து காமிச்சிருக்காங்க. சார் இவங்களாம் நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ், இதில் யாராச்சும் ஒருத்தவங்க உங்ககிட்ட இன்னைக்கு அந்த வேலையை பார்த்தாங்களான்னு அந்த அம்மா அடையாளம் இவன் தான், அவன் மேலே ஏற்கனவே பிக் பாக்கெட் கேஸு, இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பிழுக்கிற கேஸு, ட்ரெயின்லையே, அதாவது அவங்க அதை ஒரு ஹேபிட்டாகவே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிட்டாங்க. இப்போ அந்த அம்மாவை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வச்சாச்சு, எல்லாம் ஓகே, ஆல் குட். ஆனால் இப்படி ஒவ்வொரு கேஸு வாங்கியிருக்க அத்தனை பேரையும் வெளியில் விட்டுட்டு என்ன சார் பண்ணுறீங்க? இவங்களாத்தான் இருக்கும், ஃப்ரெஷ் ஃபேஸு யாரும் வர்றதே கிடையாது. இவங்களை பார்த்து எவனாச்சும் இவங்க ட்ரெயின் பண்ணாதான் உண்டு. இவங்க ட்ரெயின் பண்ணுவாங்க, அவங்களோட பேரை சொல்கிறதுக்கு ஆள் வேணாமா? ட்ரெயின் பண்ணுவாங்க. இவங்களை வெளியில் விட்டு என்னத்தை செய்ய போறீங்க? போகிறான், ஏதாச்சும் ஒரு சம்பவம் பண்ணுறான், கேஸை வாங்குறான், உள்ளே இருக்கிறான், ஜாமீனில் வெளில வர்றான், மறுபடியும் சம்பவம் பண்ணுறான், மறுபடியும் கேஸு வாங்குறான், மறுபடியும் உள்ளே போகிறான், மறுபடியும் ஜாமீன் வாங்குறான். என்ன வேலை இது? என்ன அதான் புதுசு புதுசாக ஒருத்தர் தப்பே வந்து சார், புதுசு புதுசாக எவனாச்சும் ஒருத்தன் பண்ணா ஒரே தப்பை ஆள் மாறி மாறி பண்ண பரவாயில்ல, ஒரே தப்பை அதே ஆள் திரும்பி திரும்பி இந்த மைனர் குஞ்சு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள இப்போ என்ன பண்ணலான்னு நினைக்கிறீங்க? திடீர் குற்றவாளிகள்லாம் இங்கே எவனுமே கிடையாது சார். அது தப்பு பண்ணுறதுக்கு அதை எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு 1000த்தில் 10,000த்தில் ஒருத்தனுக்கு அந்த தைரியம் வரும். ஆனால் மீது நடக்கிற 1999 தப்பு இருக்கு இல்லையா, அந்த 999 தப்பும் ஏற்கனவே இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களால மட்டும்தான் அது நடக்குது. அதை தடுக்கு இவனை அவனை ஒரு அரை மணி நேரம் அந்த அம்மா கெஞ்சி இருக்குங்குது. அரை மணி நேரமா என்னால் போராட முடியலைன்றுச்சு. ஒருவேளை அந்த அம்மா ட்ரெயினுக்குள்ளேயே மயக்கம் போட்டு விழுந்திருந்தால் அந்த அம்மாவுடைய நிலைமை முழிச்சு பார்க்குறப்போ உடம்புல எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கு. அந்த அம்மா தற்கொலை பண்ணியிருக்கோம், ஒட்டு மொத்தமாக எல்லாம் முடிஞ்சு போயிருக்கு. இவங்களை என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு சம்பவம் ஒன்று இருக்குது, மணப்பாறையில் நடந்தது, ஒரு 4வது படிக்கிற பிள்ளைக்கு. அதை நாளைக்கு பார்ப்போம்.